நரசிம்மர் எப்படி உருவானார் தெரியுமா? உங்களுக்கு நரசிம்மர் பிடித்திருந்தால் இந்த பதிவை லைக் பண்ணி நம் மிஸ்டிக் Divine Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்டைய காலத்தில் Hiranyakashipu என்ற அரக்கன் பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் செய்தான். அவன் பெற்ற வரம் மனிதனாலும் மிருகத்தாலும் பகலிலும் இரவிலும் உள்ளேயும் வெளியேயும் எந்த ஆயுதத்தாலும் கூட தன்னை வெல்ல முடியாத வரம். அந்த வரத்தின் அகம்பாவத்தில் தன்னை தவிர வேறு தெய்வமில்லை என்று அதிர்ஷ்டம் கொண்டான். ஆனால் அவனுடைய மகன் பிரகலாதன் பரம பக்தனாக பிறந்தவன். விஷ்ணுவின் நாமத்தை மட்டுமே உயிராக கொண்டவன். அந்த குழந்தையின் பக்தி ஹிரண்யகசிபுவின் அகம்பாவத்தை நாளுக்கு நாள் எரியச் செய்தது. ஒரு நாள் கோபம் உச்சகட்டத்தை எட்டிய போது பிரகலாதனிடம் கேட்டான், நீ வணங்கும் விஷ்ணு எங்கே இருக்கிறான்? பிரகலாதன் அமைதியாகச் சொன்னான், அவர் எங்கும் இருக்கிறார் அப்பா, தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அவன் வீட்டின் தூணை பலத்த அடியுடன் தாக்கினான். அந்த நிமிஷத்தில் அந்த தூணிலிருந்து வெடித்தெழுந்தார் அரை மனிதன் அரை சிங்கம், அக்னிஜ்வாலையைப் போல பிரகாசிக்கும் நரசிம்மர். அவர் மாலை நேரத்தில் வீட்டின் வாசல் நாற்காலியில் ஆயுதமின்றியே தன் நகங்களால் அசுரரின் அகம்பாவத்தை ஒரே கணத்தில் அழித்தார். இன்றும் நரசிம்மரின் அருள் அனைவரையும் காக்கும் என்று நம்பப்படுகிறது. இப்படி பல தெய்வீக கதைகளுக்கு மிஸ்டிக் டிவைன் டேல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.